சிறப்புரையாற்ற சென்னை தமிழ்நாடு Dr.MGR மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக நான்கு ஆண்டுகள் பணியாற்றிய மருத்துவர் சுதா சேஷய்யன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். ஒரு முறையாவது நிச்சயமாக கேட்க வேண்டிய பேச்சாளர் என அனைவராலும் பாராட்டப்பட்ட அம்மையார் சுதா சேஷய்யன் அவர்களின் உரையை கேட்க ஆவலாய் காத்திருக்கிறோம்.
இங்கே நிறைய பேர் தாமிரபரணி தண்ணி குடித்து வளர்ந்தவங்க. நான் கொஞ்சம்தான் குடிச்சிருக்கேன். ஒரு குழந்தை பருவத்தில் ஒரு நான்கு ஆண்டுகள் கல்லிடைக்குறிச்சியில் இருந்தபோது அங்கே வளர்ந்தேன். அதன் பின்னர் பெற்றோர் சென்னைக்கு வந்து விட்டார்கள். எனவே அநேகமாக என்னை பற்றி யாராவது கேட்டால் எந்த ஊர் என்றால் எனக்கு சென்னையை விட்டு கொடுப்பதற்கு மனசு வராது. அதுவும் கூட எல்லாரும் இந்த மெட்ராஸ் தமிழ் என்று கிண்டல் செய்யும் போது கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். மெட்ராஸ் தமிழ் ஒன்றும் தப்பில்லை என்று கொஞ்சம் சண்டைக்கு கூட போவேன். இருந்தாலும் மனத்தளவில் நான் நெல்லைக்காரி. காரணம் என்ன? வீட்டிலே என்னுடைய அம்மாவும் என்னுடைய பெரியம்மாவும் ஒன்றாகத்தான் இருந்தோம். எனவே அவர்கள் இரண்டு பேரும் பேசிக்கொள்வார்கள். அவர்களுடைய பேச்சிலே இருந்து வண்ணாரப்பேட்டையும் கொக்கரக்குளமும் எனக்கு அவ்வப்போது கனவில் வந்து வந்து போகும். ரொம்ப நாளைக்கு எனக்கு சென்னையில் இருக்கிற வண்ணாரப்பேட்டை தெரியாது. இத்தனைக்கும் சென்னையில் வளர்ந்தேன். இங்கேதான் பள்ளிக்கூடம், இங்கேதான் கல்லூரி என்றாலும் கூட வண்ணாரப்பேட்டை என்று சொன்னால் எனக்கு திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டை தான். அம்மா சொல்லி சொல்லி திருநெல்வேலி வண்ணாரப்பேட்டை தான் தெரியுமே தவிர சென்னையிலே அப்படி ஒரு பெயர் இருக்கிறது என்பதை கூட எனக்கு மருத்துவர் ஆகிற வரைக்கும் தெரியாது. இத்தனைக்கும் நான் படித்த மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜிலிருந்து கொஞ்சம் தூரம்தான் அந்த வாஷர்மேன்பேட், இருந்தாலும் எனக்கு தெரியாது. எதற்கு சொல்கிறேன், அந்த அளவுக்கு திருநெல்வேலி என்னுடைய உள்ளத்தில், கற்பனையில், என்னுடைய உணர்வுகளில். அதுவும் அவர்கள் என்ன சொல்லுவார்கள், எப்போது சொன்னாலும் திருநெல்வேலி என்று சொல்ல மாட்டார்கள், நம்மூரில் நம்மூரில் என்பார்கள். நம்மூரில் அப்படின்னு அம்மா சொன்னால் அது கண்டிப்பாக அங்கே தான். இந்த ஆர்வத்தினாலேயே அடிக்கடி நெல்லைக்கு அவர்கள் அழைத்து கொண்டு போன போதெல்லாம் ஆர்வமாக போய் அங்கே இருக்கிற ஒவ்வொரு இடத்தையும் பார்ப்பது வழக்கம். என்னுடைய பெரியம்மாவுக்கு பாலாமடை, அவர்கள் திருமணமாகி போயிருந்த ஊர் பாலாமடை. எனவே ஒரு ஆறு மாத காலம் என்னை பள்ளிக்கூட பருவத்தில் அங்கே அழைத்து கொண்டு போய் வைத்து கொண்டிருந்தார்கள். திரு சங்கர்மணி வந்தபோது கூட சொன்னேன், பல முறை அந்த ஆற்றிலே இறங்கி நடந்து போய் தாமிரபரணி ஆற்றில் இந்த பக்கத்திலிருந்து அந்த பக்கத்திற்கு, அந்த பக்கத்திலே இருந்து இந்த பக்கத்திற்கு ஆட்டம் போட்ட நினைவுகள் எல்லாம் நிறையவே உண்டு. குறுக்குத்துறையினுடைய அமைதி வேறு எங்குமே வராது என்பது என்னுடைய மிக தாழ்மையான அபிப்பிராயம். ஒவ்வொரு முறை பாளையங்கோட்டை மருத்துவக் கல்லூரிக்கு போக நேரும் போதெல்லாம் குறுக்குத்துறைக்கு போகாமல் இருந்ததில்லை. நான் சொன்ன என்னுடைய நண்பர் திரு செல்வன் அவர்கள் கூட இங்கே இருக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் அவரைத்தான் பிடித்துக் கொள்வேன். செல்வன் செல்வன் நாம் குறுக்குத்துறைக்கு போகலாம், குறுக்குத்துறைக்கு போகலாம் என்று. அதுவும் கூட நாங்கள் ஒரு வழி கண்டுபிடிப்போம். நேரே போய் இறங்க மாட்டோம். எங்கேயாவது ஒரு இடத்துல இறங்கி மெல்ல அடியடியா அடியடியா அந்த பகுதியில் நடந்து அதுக்கப்புறம் அப்படியே போய் அந்த பாறையிலெல்லாம் ஏறி உட்கார்ந்து அற்புதமான நினைவுகள், அந்த நினைவுகள் தருகிற அற்புதமான உணர்வுகள் என்னையும் உங்களோடு இந்த பெரிய குடும்பத்தில் சேர்த்து கொண்டதற்கு மிகுந்த நன்றி. என் தாயாருடைய ஊர் அம்பாசமுத்திரம் வீரவநல்லூர். எனவேதான் அவர்கள் எப்போதும் நம்மூர் நம்மூர் என்று சொல்லும் போதெல்லாம் அந்த நெல்லை எனக்கு எனக்கு சொந்தம் என்று நான் நினைப்பது தந்தையினுடைய ஊர் வேலூர் என்றாலும் பாலாற்றங்கரை என்றாலும் கூட அது என்ன காரணம் பற்றியோ தெரியாது, எனக்கு சொந்தம் என்று நான் நினைப்பது வீரவநல்லூரையும் அருவங்குளத்தையும் நாரணம்மாள்புரத்தையும் தாழையுத்துவையும் பாலாமடையையும் தான். என்னுடைய ஊரில் என்னையும் சேர்த்து கொண்டதற்கு மிக்க நன்றி. இந்த நெல்லை தின விழா மேலும் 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 பிரிட்டிஷ்காரர்கள் ஆரம்பித்தது தான், இருந்தாலும் பரவாயில்ல, பிரிட்டிஷ்காரர்கள் கொடுத்தாலும் கூட அந்த நெல்லை தின விழா நம்ம எல்லாம் சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு பெரிய குடும்பத்தை அடையாளம் காட்டக்கூடிய விழாவாக மேலும் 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 வளர வேண்டும் என்று நெல்லையப்பரையும் காந்திமதி அம்மையையும் மனதார பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மருத்துவர் சுதா சேஷய்யன் அவர்களை பரிசளித்து கௌரவிக்க வருமாறு தமிழ்நாடு Dr.MGR மருத்துவ பல்கலைக்கழக மேனாள் துணைவேந்தர் டாக்டர் மேஜர் வி ராஜா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். திருமதி சுதா சேஷய்யன் அவர்கள் சென்னையில் உள்ள தமிழ்நாடு எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் பத்தாவது துணைவேந்தர், ஐயா அவர்கள் மூன்றாவது துணைவேந்தர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நெல்லை மண்ணின் இணைப்பு இது. திருமதி சுதா சேஷய்யன் அவர்கள் முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக மருத்துவ ஆசிரியர் அனுபவம் பெற்றவர், பரவலான நிர்வாக அனுபவமும் கொண்டவர். தமிழ் இலக்கியம், ஆன்மீகம், மேடை பேச்சு, பட்டிமன்றம் என பல துறைகளில் ஆர்வம் கொண்டவர். நாடாளுமன்ற திறப்பு விழாவை தமிழ் மற்றும் இந்தி மொழிகளில் தொகுத்து வழங்கி தொகுத்து வழங்கி அசத்தி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தவர். காசி தமிழ் சங்கம விழா தொகுப்பாளரும் கூட என்பதில் தொகுப்பாளராக எனக்கு சற்று பெருமைதான். Dr.MGR மருத்துவ பல்கலைக்கழகத்தால் சிறந்த நிர்வாகிக்கான விருதையும் பெற்றுள்ளார் என்பது சிறப்பான செய்தி.